நம் ஜாதகத்தில் இருக்கும் ஒன்பது கிரகங்களிலேயே அதிக சக்தி வாய்ந்த, அதே சமயம் அதிக சிக்கல்களை உண்டாக்கக்கூடியவை ராகு, கேது. பாரம்பரிய ஜோதிடத்தில் இவை நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சூரியன் சந்திரன் சுழலும் பாதையில் ஏற்படும் சந்திப்பில் உருவாகும் இரண்டு புள்ளிகளே ராகு கேது என கருதப்படுகின்றன. ஆனால் அவற்றின் தாக்கம் எவ்வளவு பெரிதோ அதை அனுபவித்தவர்கள்தான் உணர முடியும். ராகு பெரும்பாலும் பொருள் ஆசைகள், வெளிநாட்டு பயணங்கள், கவர்ச்சிகள், திடீர் உயர்வுகள் ஆகியவற்றை தரும். அதே சமயம் குழப்பம், மனக்குழப்பம், நீதிமுறையில் சிக்கல்கள், திடீர் வீழ்ச்சியையும் தரக்கூடும். கேது ஆன்மீகம், பூர்வ சஞ்சித கர்ம பலன்கள், சாதாரண வாழ்விலிருந்து விடுதலை ஆகியவற்றை தரும். ஆனால் அதே சமயம் குடும்ப பிரிவுகள், மன அமைதி குறைவு, தனிமை, உடல்நல சிக்கல்களையும் தரக்கூடும். இந்த ராகு கேது தோஷங்கள் ஒருவர் வாழ்க்கையில் நேர்ந்தால் எவ்வளவு பாடுபட்டாலும் பலன் கிடைக்காது என்ற நிலை உருவாகும். வேலை வாய்ப்புகள் கைகூடாமல் போகலாம், குடும்பத்தில் சண்டைகள், மன அழுத்தங்கள் அதிகரிக்கலாம், உடல் நலத்தில் தடைகள் ஏற்படலாம். இத்தகைய தடைகளை நீக்குவதற்கான ஒரே ஆன்மீக வழி ராகு கேது பூஜை செய்வது என்று நம் முன்னோர்கள் நம்பியுள்ளனர். ராகு கேது பூஜை செய்யும் போது சில முக்கியமான ஆன்மீக நியதிகள் பின்பற்றப்பட வேண்டும். பொதுவாக சுவாமி தரிசனம் செய்யும் ஆலயங்களில், குறிப்பாக திருநாகேஸ்வரம், கும்பகோணம் அருகே உள்ள ஆலயங்களில் ராகு கேது தோஷ நிவாரண பூஜைகள் மிக சிறப்பாக நடைபெறுகின்றன. இந்த பூஜையை செய்யும் போது பால், தேங்காய், பச்சை கற்பூரம், எள், எலுமிச்சை போன்றவை பயன்படுத்தப்படுகின்றன. பூஜை செய்யும் தருணத்தில் தெய்வீக சக்தி எவ்வளவு வலிமையாக ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள கிரகத்தோடு ஒத்திசைவடைகிறதோ அதன்படி வாழ்க்கை மாற்றம் காணப்படும். சிலர் திடீரெனவே நீண்ட நாள் காலமாக இருந்த வழக்குகள் தீர்ந்து போவதையும், சிலர் திடீர் வேலை வாய்ப்புகளை பெறுவதையும், சிலர் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த மன அழுத்தம் குறைந்து அமைதி நிலை பெறுவதையும் அனுபவிக்கிறார்கள். அதே சமயம் ராகு கேது பூஜை ஆன்மீக ரீதியாக நம்மை சுத்தப்படுத்தும் தன்மையையும் கொண்டுள்ளது. ஒருவர் மனதளவில் அமைதியை அடைகிறார், குறுக்கிடும் ஆசைகள் குறைகின்றன, தேவையற்ற சந்தேகங்கள் விலகுகின்றன. கேது பூஜை ஆன்மீக முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் போது ராகு பூஜை உலக வாழ்க்கையின் தேவைகளை சமநிலையுடன் வழங்குகிறது. இப்போது ஒரு கேள்வி எழும், உண்மையிலேயே ராகு கேது பூஜை செய்தால் வாழ்க்கை முழுவதும் மாறிவிடுமா? ஆம், ஆன்மீக நம்பிக்கையும் பக்தியுடனும் செய்தால் மாற்றம் கண்டிப்பாக நிகழும். ஆனால் அது வெறும் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக மட்டுமல்ல, வாழ்க்கையின் சிக்கல்களுக்குள் நாம் பெற வேண்டிய விழிப்புணர்வையும் தருகிறது. உதாரணமாக, ஒருவர் தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருகிறார் என கொள்ளுங்கள். அவர் ராகு கேது பூஜை செய்த பின் அந்த தோல்வியின் காரணம் அவரது அவசரமான முடிவுகள், தவறான நட்புகள் அல்லது அதிக ஆசை என்பதை உணர ஆரம்பிக்கிறார். இதுவே ஆன்மீக மாற்றத்தின் தொடக்கம். மேலும் ராகு கேது பூஜை பிள்ளை பெறுவதற்கான தடைகளை நீக்க, திருமணத்தில் ஏற்படும் தாமதங்களை சரி செய்ய, உடல்நல சிக்கல்களிலிருந்து விடுபட பலருக்கும் உதவுகிறது. பல ஆலயங்களில் பூஜை செய்து கொண்டவர்களின் அனுபவங்கள், அவர்களது வாழ்க்கை நேரடியாக மாறிய சம்பவங்கள் இதன் வலிமையை வெளிப்படுத்துகின்றன.
இறுதியாக ராகு-கேது பூஜை ஒரு சாதாரண சடங்காக மட்டும் பார்க்கக்கூடாது. அது கர்மத்தின் சுமையை குறைக்கும் ஒரு ஆன்மீக வாயிலாகும். மனிதனின் வாழ்க்கை எப்போதும் சீரானதாக இருக்காது. உயர்வுகளும் தாழ்வுகளும் இருக்கும். அந்த தாழ்வுகளின் போது நம்பிக்கையை தந்து புதிய திசையில் முன்னேற வைக்கும் ஆற்றல்தான் இந்த பூஜையின் பலன். அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் அல்லது ராகு-கேது பெயர்ச்சி காலங்களில் இந்த பூஜையை செய்வது மிகுந்த பலனை தரும். குடும்பத்துடன் சென்று பக்தியுடன் இந்த பூஜையை செய்தால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், தீய சக்திகள் விலகும், மன அமைதி நிலையும். அதனால் வாழ்க்கையில் சிக்கல்கள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் நம்பிக்கையை இழக்க வேண்டாம். ராகு-கேது பூஜை செய்து அதன் பின்பும் நல்ல செயல்களை செய்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் தெய்வீக அருள் பொங்கி வழியும். அதுவே உண்மையான மாற்றம்.